ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டான சூப்பரான கத்திரிக்காய் புளிக்குழம்புங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம டக்குன்னு நல்லாவே எப்படி செய்யணும்னு இப்போ வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவில் போகிற மாதிரி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போங்க சூப்பரான டேஸ்ட்டான கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யணும்னு இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நான் 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த காம்பு பகுதியை பார்த்தீங்கன்னா இந்த லேசாக கொஞ்சமாக அப்படி கட் பண்ணி எடுத்துருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த புளிக்குழம்புக்கு தகுந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை வதக்கிக்கலாம். இப்போங்க நான் பார்த்தீங்கன்னா ஸ்டவ் பற்ற வச்சு வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் போட்டு வச்சாச்சுங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இதோடவே ஜீரகம் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ ஜீரகத்தை நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாங்க வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட பார்த்தீங்கன்னா நான் 2 நல்லா பழுத்த தக்காளி பழமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 2 பழம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் சேர்த்து விட்டு நல்லா தக்காளி பழம் வதங்கிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை இறக்கி வச்சு நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்து கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யறதுன்றதை இப்போ பார்த்துடலாம். இப்போங்க நம்ம பார்த்தீங்கன்னா குழம்புக்கு மண் சட்டி வச்சாச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காவை அந்த காம்பு பகுதியில் கட் பண்ணாமல் அந்த 4 கோடு மாதிரி இப்போ கத்திரிக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குங்க. இப்போ கத்திரிக்காவெல்லாம் போட்டுக்கலாம். பாருங்க, கத்திரிக்காவெல்லாம் நல்லா அந்த ஆயிலில் போட்டாச்சு. போட்டு விட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வதங்கி கட்டுங்க. இப்போங்க கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சு. உங்களுக்கே பார்த்தா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் இப்போ வதக்கி அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு அந்த பேஸ்ட்டு நம்ம இப்போ இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த பேஸ்ட்டை சேர்த்தாச்சுங்க. இப்போ இதோட என்னென்ன சேர்க்கணுன்றதை இப்போ பார்த்துடலாம். இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது 2 ஸ்பூன் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. அப்புறம் மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் தூள் அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ அவ்வளோதான். சேர்த்துட்டு நம்ம நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம்.
ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே புளிக்கரைசல் எதுவுமே சேர்க்காம நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மசாலாவை சேர்த்து விட்டு அப்படியே வதக்கி விட்டுக்கணும் நல்லா எண்ணெயிலேயே. இப்போ ஒரு வதங்கிக்கட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாங்க எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டாச்சு பாருங்கள். இப்போ இதில் தேவையான அளவுக்கு அப்படியே நம்ம உப்பு சேர்த்து விட்டு கலந்து விட்டுக்கலாம். உப்பு கலந்து விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டயத்தில் நம்ம புளிக்கரைசல் சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் சைஸில் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோங்க. இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வேணும்னா இந்த டயத்தில் அப்படியே மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்பு பார்த்தீங்கன்னா. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, டேஸ்டான சூப்பரான கத்திரிக்காய் புளிக்குழம்பு பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்னொரு இண்டஸ்ட்ரியான சமையலோட சந்திக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.